பின்தங்கி இருப்பவர்களை கண்டுபிடித்து அவர்களுக்கு அந்த வாய்ப்பை தருவது சரியான விஷயம் என்று தீர்ப்பு கொடுத்திருக்கிறது. அது மட்டுமல்ல, அவர்கள் இன்னொன்றையும் சொல்லியிருக்கிறார்கள், இதை போன்று இன்னும் பின்தங்கியவர்கள் எங்கே இருந்தாலும் அவங்களை கண்டுபிடிச்சு, ஆனால் அதற்கான தரவுகள் தரவுகள் கொடுக்கப்பட்டு அந்த தரவுகளின் அடிப்படையில் இப்படிப்பட்ட உள்ளிட ஒதுக்கீடை வழங்கலாம் என்பதுதான் அந்த உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு. இந்த சாதியின் அடிப்படையிலே நாம் இழிந்த நிலையில் இருக்கிறோம் என்பதற்காகத்தான் அந்த இடஒதுக்கீடே வழங்கப்பட்டது. அதிலும் இது பதினெட்டு விழுக்காட்டில் எங்களுக்கான வாய்ப்பு ஒரு ஏறத்தாழ ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகு அந்த வாய்ப்பு கிடைக்கவில்லை என்று சொல்லும்போது அதிலிருந்து ஒரு ஏழு சாதிகளை பிரித்து இவர்களுக்கு அந்த வாய்ப்பு தர வேண்டும் என்கிற முறையிலே தான் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் அந்த முடிவை எடுத்து அந்த உள்ளிட ஒதுக்கீட்டை கொடுத்தார். அவர் முறையாக செய்தார். ஒரு நபர் குழு மாண்புமிகு நீதியரசர் ஜனார்த்தனம் அவர்கள் தலைமையை கூட்டி அதுல வந்து நிறைய தரவுகள் எடுக்கப்பட்டது. அருந்ததியர்கள் குறித்து தமிழ்நாட்டில் என்னென்ன அவர்களுடைய ஸ்டேட்டஸ், அவர்கள் எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், அந்த ஸ்டேட்டஸினுடைய அடிப்படையிலே தான் இந்த உள்ளிட ஒதுக்கீடு வழங்கப்பட்டது. இங்க இருக்கிற சகோதர சாதிகள் என்று சொல்லக்கூடிய சில பேர், சில தலைவர்கள் அது பிடிக்காமல் வழக்கு மன்றத்துக்கு போனார்கள். ஆனால் இப்போ வந்து மீண்டும் அந்த உச்சநீதிமன்றத்துக்கு மேலே இந்தியாவில் இந்திய துணைக்கண்டத்தில் வேற எதுவுமே இல்லை. அருந்ததியருக்கான உள்ளிட ஒதுக்கீடு இன்றைக்கு பாதுகாக்கப்பட்டிருக்கிறது. அதை மீண்டும் செழுமைப்படுத்த வேண்டும் என்கிற கோரிக்கை நமக்கு இருக்கிறது.